பேராண்மை திரைப்படத்தில் துருவன் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் ஜெயம் ரவி அவர்கள். அஜிதா கதாபாத்திரத்தில் ஸ்டூடெண்டாக நடிகை சரண்யா அவர்கள். கல்பனா கதாபாத்திரத்தில் ஸ்டூடெண்டாக நடிகை வசுந்தரா அவர்கள். சுசீலா கதாபாத்திரத்தில் ஸ்டூடெண்டாக நடிகை லியாஸ்ரீ அவர்கள். ஜெனிஃபர் கதாபாத்திரத்தில் ஸ்டூடெண்டாக நடிகை சாய் தன்ஷிகா அவர்கள். துளசி கதாபாத்திரத்தில் ஸ்டூடெண்டாக நடிகை வர்ஷா அஸ்வதி அவர்கள். விக்டோரியா மேடம் கதாபாத்திரத்தில் நடிகை ஊர்வசி அவர்கள். சூசை கதாபாத்திரத்தில் ஹாஸ்டல் வார்டனாக நடிகர் வடிவேலு அவர்கள். ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக நடிகர் பொன்வண்ணன் ஐயா அவர்கள். ஆண்டர்சன் கதாபாத்திரத்தில் வில்லனாக நடிகர் ரோலண்ட் கிக்னர் அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.